செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தமிழக அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்த பேகேப்பள்ளி கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நகராட்சிக்குட்பட்ட பேகேப்பள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட சிப்காட் முதல் பேகேப்பள்ளி செல்லும் பிரதான சாலை கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் சுமார் 1 கிலோமீட்டருக்கு தொலைவிற்கு மேலாக கடந்த 7 ஆண்டு காலமாக குண்டும் குழியுமாக காணப்பட்ட இந்த நிலையில் அந்த சாலையில் அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள், பள்ளி பேருந்துகள், கனர வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவை தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வந்தன. மழைக்காலங்களில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் இந்த சாலையில் விழுந்தும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கீழே சறுக்கி விழுந்தும் விபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு அதிகாரிகளுக்கும் தமிழக முதலமைச்சரின் பிரிவிற்கும் ஆளும் கட்சி பிரமுகர்களுக்கும் அரசு நிகழ்ச்சிகளிலும் பல முறை மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கடந்த நவம்பர் மாதம் சிப்காட் காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களுக்கு பேகேப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் அருண்குமார், வார்டு கவுன்சிலர் முரளி, சிறு குறு தொழிற்சாலை உரிமையாளர்கள் உள்ளிட்ட பலர் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அப்பொழுது அந்த புகார் மனுவில் எழுதப்பட்டிருந்தது, சாலை ஓரத்தில் அமர்ந்து எங்களுக்கு ஒரு தீர்வு காணும் வரையிலும் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என அந்த மனுவில் எழுதப்பட்டிருந்தது. இதனை அறிந்த சிப்காட் காவல் ஆய்வாளர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட ஆளும் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் தகவல் தெரிவித்தார். அந்த தகவலின் அடிப்படையில் 2 மாத காலதாமதம் வேண்டும் என அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவோம் எனவும் தெரிவித்ததாக காவல் ஆய்வாளர் பிரகாஷ் அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரிவிக்கையில் அங்கிருந்து மன நிம்மதியுடன் திரும்பினார்கள். இந்த நிலையில் கடந்த 2 மாத காலமாக தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில் ஆயிரக்கணக்கான சிறு குறு நிறுவனங்கள், தனியார் கம்பெனிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. உடனடியாக இந்த சாலையை தரமாகவும் சாலை அமைத்து கூடிய விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் உரிய நடவடிக்கை எடுத்த ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் எஸ் சத்யா, மரியாதைக்குரிய துணை மேயர் ஆனந்தையா மற்றும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட இந்த தார் சாலை என்பதாலும் அதிமுக பொறுப்பாளர்களுக்கும் கடந்த 8 ஆண்டு காலமாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாத சாலையை துரிதமாக நடவடிக்கை எடுத்த அனைவருக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றேன் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
பேர் அருண்குமார் அப்படின்ட்டு, கோவிந்தகராரம்.
இருந்து பேசுறோம். இது நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரதான சாலை, ராஜேஸ்வரி லேஅவுட்டுக்கு பிரதான சாலை. இது வந்து பேகேப்பள்ளி பஞ்சாயத்துக்கும் ஓசூர் மாநகராட்சிக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் இருக்குது. இங்க வந்து போக்குவரத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 1000 வண்டி போகிற மாதிரி போக்குவரத்து இந்த சாலையில போகும். இது இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 7 வருடமா வந்து போடாம இருந்தது. இதுக்கு பல போராட்டங்கள் பஞ்சாயத்து சார்பாகவும் அதே பொதுமக்கள் கோவிந்தகிராரம் சார்பாகவும் எல்லாருமே வந்து போராட்டங்கள் பண்ணி இன்றைக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. இதுக்கு வந்து எங்களோட கவர்மெண்ட்டுக்காகட்டும் இருக்கப்படுற எம்எல்ஏ ஆகட்டும் எல்லாருக்குமே வந்து எங்க ஊர் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். இது வந்து ஒரு குவாலிட்டியான ரோடு போட்டு கொடுக்கணும் தான் எங்களோட மக்களோட கோரிக்கை. கண்டிப்பாக அரசு வந்து அதுக்கு உண்டான இது நல்ல ஒரு குவாலிட்டியான ரோடு போடுவாங்க நம்புறோம். கூடிய சீக்கிரமா, அதாவது இந்த வழியில வந்து குறைஞ்சது 20-30 ஸ்கூல் பள்ளிகள் பஸ் டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த ரோடு பிளாக் பண்றதால எல்லாம் சுத்தி 3-4 கிலோமீட்டர் போற மாதிரி இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரு குறைஞ்சது ஒரு 10-15 நாள்ல நமக்கு ரோடு முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் அரசை வந்து நாங்கள் கோரிக்கை விடுறோம். மீண்டும் ஒரு முறை பஞ்சாயத்து பேகப்பள்ளி பஞ்சாயத்து சார்பாக, கோவிந்தகரம் மக்கள் சார்பாக, அதே மாதிரி சிறு குறு தொழிற் சங்கம் அவங்க சார்பாகவும் நான் வந்து அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி.
எத்தனை ஆண்டு காலமா அந்த வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாம இருந்துச்சு இந்த ரோடு?
இது வந்து குறைஞ்சது அதாவது 7 வருஷம் ஆச்சு ரோடு போட்டு. இது வந்து இப்போ 8வது வருஷம் ரன்னிங்ல இருக்கு. இது வந்து நாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டே தான் இருக்கிறோம். ஒரு டைம் அமைச்சர் வந்தாரு, அதே மாதிரி கலெக்டர் வந்தாங்க. ஏதாவது இங்க ஃபங்க்ஷன் போது இந்த வழியில தான் பிரதான தான் வருவாங்க. அந்த நேரத்துல கூட நாங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். ஆனா ரொம்ப நாள் டிலே ஆச்சு. மீண்டும் அப்புறம் நாங்க போராட்டத்துக்கு எல்லாருமே போயிட்டு அதாவது சிப்காட் காவல் நிலையத்துல கொடுக்கும்போது தான் இதுக்கு ஒரு விடி வந்தது. அதுக்கப்புறமா பூஜை போட்டு 3 மாசம் ஆயிடுச்சு. மழை இருக்கிறதால இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, சந்தோஷம். அதே மாதிரி இது வந்து குவாலிட்டியா ரோடே இருக்கும் தான் எங்களோட கோரிக்கையா இருக்கு.
இங்க தரமான சாலையை போட்டு கொடுக்கணும் அப்படின்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா தரமான சாலை இருக்கணும். அதே மாதிரி நீண்ட நாள் வரணும். இது வந்து சும்மா இப்போ ஒரு வருஷத்துலயே இது ஆகாத மாதிரி. ஆனா இப்போ சொல்லியாச்சு, எல்லாம் வந்து ஹெவி வெஹிக்கல்ஸ் தான் போகுது. அதே மாதிரி எல்லாம் இண்டஸ்ட்ரிக்கு போற வழி இருக்கிறதால கொஞ்சம் தரமான சாலையை தான் இருக்கணும் அப்படின்னு தான் கோர்றோம்.
இங்க சுத்த பக்கம் டைனேஜே இல்லையே.
டிரைனேஜ் இருக்குது, பட் அதான் ஒரு அடி 1.5 அடி தான் இருக்கு. டிரைனேஜ் கூட கொஞ்சம் பெருசா போடணும் அப்படின்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பட் அதுக்கு உண்டான எஸ்டிமேஷன் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க இப்போ.
இப்ப தார் சாலை அமைச்சிட்டா டைனேஜ் இங்க மழை வந்தா டைனேஜுக்குள்ள தண்ணி போகாது, பிளாக் ஆயிருக்கு. இப்ப மீண்டும் தார் சாலை பாதிக்குமே.
அதான் இப்போ பஞ்சாயத்து சார்பாக அதை கிளீன் பண்ணி கொடுத்துட்றோம். பட் அதுக்கப்புறம் பட் கவர்மெண்ட் அதுவும் சொல்லியிருந்தோம் எஸ்டிமேஷன்ல டிரைனேஜ் வேணும் அப்படின்ட்டு. பட் அதுக்கு இப்போ வந்து சலுகை இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
உங்க பேரு?
அருண்குமார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் தாலுகா பேகப்பள்ளி பஞ்சாயத்து. இந்த ராஜேஸ்வரி லேஅவுட்ல இருந்து பேகப்பள்ளி சர்க்கிள் வரைக்கும் இது ஒரு மெயின் பிரதான சாலை. கடந்த 7 வருஷமா மக்கள் பயன்பாட்டிற்கு வராம இந்த பிரதான சாலையை கடந்த ஒரு 2 மாதம் முன்பே சிப்காட் காவல் நிலையத்தில் சிறு குறுந்தொழில் இங்க வசிக்கும் பொதுமக்கள் சார்பாக பஞ்சாயத்து சார்பாக எடுத்து ஒரு மனு கொடுத்திருந்தோம். சிப்காட் ஆய்வாளர் காவல் ஆய்வாளர் பிரகாஷ் அவர் கையில மனு கொடுத்தோம். அந்த மனு மீது ஒரு நடவடிக்கை எடுத்து அரசு, தமிழ்நாடு அரசு வந்து இங்க சாலை போடுறதுக்கு ஒப்புக்கொண்டாங்க. ஆனா அந்த பணி வந்து ரொம்ப கொஞ்சம் தாமதமா நடக்குது. அந்த 2 மாசம் 3 மாசம் முன்னாடி மழை வரும்போது இந்த ஃபேமிலிங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் போற பள்ளி குழந்தைகள், வாகனங்கள் எல்லாம் மிகவும் சிரமப்பட்டது. அதனால இந்த சாலை ஆரம்பிக்கிறதுக்கான பணிகள் மேற்கொண்டிருக்காங்க. அந்த பணியை மிகவும் சீரும் சிறப்புமாக குறுகிய காலத்தில் விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்.
சிப்காட்ல வந்து நீங்க மனு கொடுத்தது எதுக்காக மனு கொடுத்தீங்க?
மனு வந்து இந்த சாலை நல்லா இல்ல, இது மெயின் பிரதான சாலை, ஒரு 7 வருஷமா இந்த ரோடு போடல. அதனால இங்க இருக்கிற ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் சேர்ந்து தொழிற்சாலை பொதுமக்கள் சார்பா மனு கொடுத்திருந்தோம்.
நீங்க ரோடு போடணும்னு மனு கொடுத்தீங்களா, இல்ல ரோடு போடலன்னா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு மனு கொடுத்தீங்களா?
ரோடு போடலன்னா ஸ்ட்ரைக் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம் ஓரமா இருந்து, அதனால மனு கொடுத்திருந்தோம்.
பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
பொதுமக்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால மனு கொடுத்தோம்.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, வர முடியல.
போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அந்த மனு மீதான தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு இந்த பணியை மேற்கொண்டிருக்காங்க. இந்த பணியை வந்து கூடிய சீக்கிரம் குறுகிய காலத்தை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குறுகிய காலத்துல விரிந்து முடிச்சாங்கன்னா ரோடு தரம் இல்லாத இருக்குமே, என்ன பண்ணுவீங்க?
அது தரமா போடணும். தரமா போடுற மாதிரி தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
தரமா போடணும்னா கொஞ்சம் காலதாமதம் கொடுத்தா தரமா போடுவாங்க.
அதுக்கு தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். நீங்க தரமா போடுற மாதிரி.
இதுல இந்த மோரி மாதிரி சைடுல வருங்க ட்ரைனேஜ், அந்த ட்ரைனேஜ் எல்லாம் இதுல காண மாட்டேங்குது.
இந்த ட்ரைனேஜ் வந்து பஞ்சாயத்து ட்ரைனேஜ் வந்து சரியான முறை இல்லாதனால இந்த சாலை அடிக்கடிக்கு பழுதாகுது.
சரியான முறையில் இல்லை.
முதல்ல வந்து ட்ரைனேஜ் தரமா போட்டு அதுக்கப்புறம் சாலை போட்டா நல்லா இருக்குன்னு கேட்டுக்கிறோம்.
இப்ப ட்ரைனேஜே காணுமே, சாலை மட்டும் தானே போட்டுனுக்குறாங்க.
எல்லாம் சில சில ஆக்கிரமிப்புகள் இருக்கு.
இருக்கிறத சரி பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆக்கிரமிப்பு எல்லாம் முன்னாடி வந்துக்கிறாங்க.
அதெல்லாம் அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் முன்னாடி வந்திருக்கிறாங்க. அந்த ஆக்கிரமிப்பு அகற்றிட்டு போட்டா நல்லா நல்லா இருக்கும்.
தகுந்த அதிகாரிகள்லாம் கொஞ்சம் முன்ன வந்து அளவு எடுத்து ரோடுக்கான இடத்த வந்து ஒதுக்கிட்டு டிரைனேஜ் வசதி எல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு
தகுந்த அதிகாரி கொஞ்சம் முன்னாடி வந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எல்லா வேலையும் சிறப்பா நடக்கும்.
உங்க பேரு?
கொடுத்தா.
எங்க பேரு பி ரவி பிரகாஷ்.
అగ్రహారము, గోవింద అగ్రహారము. ఈ రోడ్ వచ్చేసి ఒక 7 ఏళ్ళు ఇంకా రోడ్ లేకుండే, తిరిగా 3 ఏళ్ళ ముందర పిటిషన్ ఇచ్చి మాట్లాడి చేసి తిరిగా రాలేదు రోడ్డు. ఇప్పుడు వచ్చింది. దానికి రోడ్డు వచ్చేసి బాగా వేసిమని అడుక్కుంటున్నాము. చాలా బస్సులు, స్కూల్ బస్సులు అంతా పోయేదంతా ఇదే రూట్లో. ఎనీ టైం బస్సులు వస్తూనే ఉంటాయి, లారీలు వస్తూ ఉంటాయి. కొంచెం థిక్నెస్ గా రోడ్ వేసిస్తే బాగుంటుంది అని అడుక్కుంటున్నాము. ఇది 3 నెలలు ఇంకా కోరిక పెట్టి ఇప్పుడు మా తలవారు ఎత్తుకొచ్చినాడు. కౌన్సిలర్, తలవారు ప్రెసిడెంట్ అరుణ్ వాళ్ళంతా చేరి మాట్లాడి ఎత్తుకొచ్చినారు. ఇది కొంచెము థిక్నెస్ గా వేసి కొంత క్వాలిటీగా వచ్చేటట్లా చేయాలని కోరుకుంటున్నాము.
ఎన్ని ఏండ్లు ఇంకా ఈ రోడ్డు ప్రాబ్లం ఉంది?
ఇది 7 ఏళ్ళు ఇంకా ప్రాబ్లం ఉంది.
7 ఏండ్లు ఇంకా ఏమేమి చేస్తారు మీరు అధికారులకి?
7 ఏళ్ళు ఇంకా ప్రాబ్లం ఉన్నది. తిరగా ఒక వేసిరి, తిరగా పైసా అది టెంపరీగా వేసిండ్రి, అది పైసా తిరగా ఇప్పుడు వచ్చి రెండు బాగా వేయమని చెప్పేసి అడుక్కుంటున్నాం.
మీరు ఏం ఇంకా ఈ రోడ్డు శాంక్షన్ అయ్యా, ఏం చేసి శాంక్షన్ అయ్యా?
పోరాటం చేసిందండి. పోరాటం చేసి నీళ్ళంతా వాన పడేటప్పుడు నీళ్ళంతా ఇక్కడ ఫుల్ నిలుచుకుంటా ఉండే. రోడ్లో పోయే దాంట్లో టూ వీలర్ పోతా ఉండే, నడుచుకొని పోయే దాంట్లో ఆ తర్వాత వంకలు చిన్నలతో ఉండే. చిన్నోళ్ళంతా స్కూల్ ఇక్కడ బస్ దిగేటప్పుడు అంతా పడిపోయినారు. దాన్ని ఇంకా అప్పుడు ఇంకా పోరాటం చేసి సిప్కాట్ కావలితోళ్ళకి అంతా తగలిచ్చి ఈ రోడ్డు కావాలని చెప్పేసి పోరాటం చేసి మా పంచాయత్ తలవరు అడిగిండారు. మేము పోరాటం చేసాం వాళ్ళ జట్ల చేసి ఇప్పుడు మాకు కొంచెం క్వాలిటీగా వేసేయమని అడుక్కుంటా ఉన్నాం.
ఫస్ట్ ఇది రోడ్డు వానలు పడినప్పుడు గుంతలు అంతా ఉండేసి చూసి టీవీకి పేపర్స్ అంతా వేసి న్యూస్ అంతా ఇచ్చేసి అధికారులంతా వచ్చి చూసుకొని నీళ్లు ఇక్కడ ఫుల్ నిలుస్తా ఉండే. ఇక్కడ పోయేకొచ్చే కూడా నడుచుకొని పోయే కూడా అయితే ఆ తర నీళ్ళు ఒక అడి 1.5 అడి నీళ్లు ఉంటా ఉండే. అవంతా చూసి పేపర్లో టీవీలో న్యూస్లో అంతా వేసి పోరాటం చేసి ఇప్పుడు లాస్ట్ లో మా తలవారు అడిగి తెచ్చిండారు. దీన్ని కొంచెం మంచి క్వాలిటీగా వేసి మాకు బాగా పోయేకొచ్చేకి వసతి తెచ్చిమని చెప్పి ఆడుకుంటాం.
మీ పేరు?
మా పేరు వెంకటేష్.